முப்பாட்டன் ராவண பத்திட்டன ரத்தத்தில ஒரு போர் கொடி பிளந்தது. முப்பாட்டன் ராவண பத்திட்டன ரத்தத்தில ஒரு போர் கொடி பிளந்தது.
அண்ணே, என்னால இதெல்லாம் கேட்க முடியாதுண்ணே. என்னால இதெல்லாம் கேட்க முடியாதுண்ணே. என்னால இதை கேட்க முடியாதுண்ணே. தெய்வமே, என் புள்ள எனக்கு வேணும். அப்பா அப்பான்னு கூப்பிடுற என் புள்ள எனக்கு வேணும். தெய்வமே, தெய்வமே, எங்க உசுரே உங்க கையில தான் இருக்கு. தெய்வமே, அவன் படுற பாட்டை என்னால பார்க்க முடியல. என்னால முடியாதுன்னு, என்னால முடியாது.
அவங்கள பார்க்கணும் மாமா, மாமா அவங்கள பார்க்கணும் மாமா, மாமா என்னங்க?
ஐயோ, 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 அண்ணா, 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 எனக்கு பயமா இருக்குண்ணா. அண்ணா, என்னால கேட்க முடியலண்ணா. அம்மா, அம்மா, பயமா இருக்குண்ணா. பயமா இருக்குண்ணா. அம்மா, அம்மா, என்னால கேட்க முடியலம்மா. ஏம்மா, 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 என்னால முடியலம்மா. அம்மா, இந்த வலி எப்பம்மா குறையும்? ஏம்மா, அம்மா, என்னால முடியலம்மா. அம்மா, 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 என்னால முடியலம்மா. புள்ள அவதிப்படுறதை என்னால பார்க்க முடியலம்மா. அம்மா, அம்மா, அவன் என்னை எப்ப மாமான்னு கூப்பிடுவாம்மா. அம்மா, எனக்கு பயமா இருக்குமா. ஏம்மா, அம்மா, அம்மா, என்னால முடியலம்மா. அம்மா, என்னால முடியலம்மா.
பிறந்துறியா? இப்ப கொஞ்ச நேரத்துல பிறந்துடும், பிறந்துடும், பிறந்துடும். தெய்வமே, தெய்வமே, கண்ணை காட்டுங்க ஐயா. இத்தனை உசுறு பரிதவிச்சிட்டு கிடக்கு. அவன் ஒருத்திக்காக தான் இத்தனை உசுறு. அவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இந்த எந்த பயிலையும் பார்க்க முடியாது. ஐயோ கடவுளே. திரு திருன்னு வருவாள. அப்பான்னு கூப்பிடுறதுக்காக எங்க பல உசுறு காத்துக்கிட்டு இருக்க. அவ காலில் ஒரு கல்லு தட்டினாலே துடி துடிச்சு போற குடும்பத்துல இன்னைக்கு அவ மரண வலி அனுப்பிச்சிட்டு இருக்கா.
எப்படிதான் இந்த டாம்லிங்க தாங்கிக்க போறாங்களோ தெரியலையே. மரண வலியை தாங்கிட்டு இருக்காளே, மரண வலியை தாங்கிட்டு இருக்காளே.
அம்மா, என்னால வீட்டுக்குள்ள இருக்க முடியாதுமா. ஏம்மா, என்னால முடியாதுமா. ஏம்மா, ஏம்மா, என்னால முடியாதுமா. ஏம்மா, என்னால முடியாதுமா.
சரி ஐயா, இன்னும் கொஞ்ச நேரத்துல பிறந்துடும், இன்னும் கொஞ்ச நேரத்துல பிறந்துடும். உச்ச வலி வந்துட்டல, இன்னும் கொஞ்ச நேரம்.
உச்ச வலியா? அதுனா என்னம்மா?
மரணம் வரைக்கும் போயிட்டு வருவா.
அம்மா, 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 வேண்டாமா அம்மா, அப்படி சொல்லாதம்மா. அம்மா, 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 வேண்டாம்மா. இந்த வலியை எங்களால தாங்க முடியலையம்மா. அம்மா, ஏம்மா, வேண்டாம், புள்ள தாங்கிக்கிட மாட்டாம்மா.
மரண வலியை தாங்கி தானே ஆகணும். ஒரு உசுர பூமிக்கு கொடுக்குறதுன்னு அவ்வளோ சாதாரண விஷயம் நினைச்சிட்டியோ? ஒரு உசுரை கொடுக்கறதுக்கு இன்னொரு உசுறு போயிட்டு வரணும். மரண வலி, அதுக்கு ஈடான வலி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. மரண வலி.
என்னால முடியலடி.
மாமா, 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 முடியல மாமா, மாமா முடியல மாமா.
தங்க புள்ள, தங்க புள்ள, மாமா உன் கூட தான் இருக்கு. மாமா தானே எல்லாம் பார்க்க. ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, இங்க பாரு, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை.
நான் உங்களை பார்க்கணும் மாமா, உங்களை பார்க்கணும் மாமா. முடியல மாமா, மாமா முடியல மாமா, இதை விட்டுருங்க மாமா, என்னால முடியல மாமா, நான் உங்களை பார்க்கணும் மாமா. அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
என்னால கேட்க முடியலடி, எனக்கு படபடப்பா வருது. அது மாத்திரை ஒண்ணு எடு.
நான் மாத்திரை எடுத்துட்டு வரேன், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஒன்றும் இல்லை, சரியாயிரும், டென்ஷன் எடுக்காதீங்க.
புள்ள புள்ள முடியலன்னு சொல்றாடி, எனக்கு பயமா இருக்கு. இந்த மாத்திரை எடு. என்னால முடியலடி, என்னால முடியலடி. கொஞ்சம் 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 ரிலாக்ஸ், ரிலாக்ஸ்.
முடியல, முடியல, என்னால முடியல. நான் உங்களை பார்க்கணும் மாமா, மாமா, நான் உங்களை பார்க்கணும் மாமா.
அவன் பக்கத்துல தான் நிக்கான். நான் நிக்காம கிங்ஸ்னு பக்கத்துல தான் நிக்கான். கொஞ்சம் கொஞ்சம் போத்துக்க தங்கம். என் தங்கம்ல, என் தங்க புள்ள, என் தங்க புள்ள, எனக்கு கொஞ்சம் கிங்ஸ்லி நிக்காம. டேய், எங்க வாடா. டேய், பிள்ளை பாரு, பிள்ளை வந்து பாரு. ஒண்ணு இல்லை உனக்கு, ஒண்ணு இல்லடா உனக்கு, ஒண்ணு இல்லடா. ஆமா, என் புள்ள, என் புள்ளைய ஒரு நாள் கூட ஆசை பாசமா நான் பார்க்கலையே. என் பிள்ளைக்கு செய்ய வேண்டியது கூட நான் செய்யலையே. என் புள்ள அப்பா அப்பான்னு ஓடி வரும்போதெல்லாம் வெறுப்ப வெறுப்ப காட்டினே. தங்கம், உன்னை நான் வெறுத்து ஒதுக்கலம்மா. உனக்கு உசுரான ஒருத்தரை காப்பாத்ததுக்கு தான் நான் உன்னை வெறுத்தேன்.
உன் மேல உசிரியே வச்சிருந்த ஒருத்தனுக்காக தான் உன்னை வெறுத்த வெறுத்த மாதிரி நடிச்சேம்மா. உன்கிட்ட ஒரு நாள் கூட நான் பாசமா நடந்துக்கலையம்மா. அப்பா மேல கோபப்பட்டுறதம்மா. என் தங்கமே, என் தங்கமே, நீ படுற பாட்டை என்னால பார்க்க முடியலையே. நீ படுற பாட்டா அப்பா மேல பார்க்க முடியலம்மா. ஏம்மா, என்னால முடியலம்மா.
நான் உங்களை பார்க்கணும் பாபா, பாபா, நான் உங்களை பார்க்கணும் பாபா, நான் உங்களை பார்க்கணும் பாபா, ப்ளீஸ் பாபா.
ஐயோ, அந்த பையன் செத்து போயிருப்பானே. டேய் கிங்ஸ், என்ன மன்னிச்சிடுடா. அவன் இப்ப உயிரோட செத்து போயிருப்பானே. அவனை கூட நான் கண்ணுல காண விடலையே. பொறுக்கி பையன் பொறுக்கி பையன்னு சொன்னேன். அவன் தான் என் பிள்ளைக்காக உசுரையே கொடுத்துக்கிட்டு இருக்கான். பாசத்துல அப்பனை மிஞ்சிறான், அப்பனை மிஞ்சிட்டான் பாசத்துல. பாவம், அவனை பார்க்க கூட முடியல. நரக வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான், சித்ராதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். தெய்வமே, தெய்வமே, என் பிள்ளைங்களுக்கு கொடுத்துரு. அண்ணன், நான் ரொம்ப நாள் அவ கூட வாழணும், நான் ரொம்ப நாள் வாழணும். அண்ணா, நிறைய கனவு கண்டிருக்கேன்னு, அவ கூட எப்படிலாமோ வாழணும் ஆசைப்பட்டிருக்கேன்னு. அவளை நல்லா பாத்துக்கணும், அவளையும் என் பிள்ளைய நல்லா பாத்துக்கணும்னு ஆயிரம் கனவு கண்டு வச்சிருக்கேன்னு. நான் பெருசா உலகத்துல எதுவுமே விரும்பல, அவன் மட்டும் வேணும்னு, அவன் கூட வாழணும்னு, அவன் என் கூட இருக்கணும்னு, நான் சாகுற வரைக்கும் அவன் என் கூட இருக்கணும்னு. என் சந்தோஷம் எல்லாமே அவன் ஒருத்தி தானே. அவன் எனக்கு வேணும்னு, ஆனா அவன் எனக்கு வேணும்னு, அண்ணா, அவன் எனக்கு வேணும்னு. நீ அழுதுட்ட, நாள முடியாம செத்து போய் நிக்கேன்டா. என்னால அழக்கூட முடியலடா. அண்ணா, நம்ம ஒட்டுமொத்த சந்தோஷமே அவன் ஒருத்தி தானேடா. அவன் நமக்கு வேணும்டா. என்ன, அந்த தெய்வம் நமக்கு கொடுத்துருல, அந்த தெய்வம் நமக்கு கொடுத்துருல.
மாமா மாமா, முடியல மாமா, மாமா முடியல மாமா, ப்ளீஸ் மாமா, நான் சொல்றேன் மாமா, மாமா அவங்கள நான் பார்க்கணும் மாமா, மாமா நான் பார்க்கணும் மாமா, மாமா நான் கடைசியா பார்க்கணும் மாமா. மாமா ப்ளீஸ் மாமா, மாமா ப்ளீஸ் மாமா. எம்மா ஐயா, எம்மா என்னால இதெல்லாம் கேட்க முடியாது. எம்மா, எம்மா இசை, எம்மா இசை எனக்கு வேணும், இசை எனக்கு வேணும். எப்ப மாமா எனக்கு கூட இருக்கணும். இசை, எட்டி இசை வந்துருட்டி, எட்டி எட்டி உனக்கு பதில் வலியை வாங்கினதுனால வாங்கிக்கிடுவேன்டி, வாங்க முடியாதாம ஏட்டி எனக்கு தாங்க முடியலட்டி, ஏட்டி வந்துருட்டி, நீ இல்லாம நாள இருந்துக்கிட மாட்டேன்டி. எனக்கு இருக்க ஒரே பலம் நீ மட்டும் தாண்டி. நீ இருக்கிற நம்பிக்கையில தாண்டி நான் சந்தோஷமாவே இருக்கேன். நீ இருக்கிற தைரியத்துல தாண்டி உண்மையாவே நான் சந்தோஷமா இருக்கேன்னா அது நீ கூட இருக்கனால தாண்டி. உன்னை மீறி எனக்கு எதுவும் ஆகாது, எனக்கு எதுவும் நடக்காதுங்கிற நம்பிக்கைடி. உன்ன மாதிரி ஒரு நட்பு தெய்வத்துக்கு கூட கிடைக்காது, எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த தெய்வம் எனக்கு கொடுத்துருக்கு. எனக்கு ஏன் அம்மா அப்பா சந்தோஷமா இருக்காங்கன்னா அது ஒன்னால தாண்டி. இந்த வீட்டுக்கு இல்ல இந்த கோயிலுக்கு கூட்டு வந்தவ நீதான். கோயில இருக்க ஒவ்வொருவரும் எனக்கு சாமி, இந்த வீட்டுல இருக்க ஒவ்வொருவரும் எனக்கு சாமிடி. இந்த சாமியெல்லாம் கொடுத்தவ நீ தாண்டி. உன்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்களோ அதுல எந்த பாரபட்சமும் காட்டாம என் மேலேயும் பாசத்தை காட்டுறாங்கடி. இத்தனை பேர் என் மேல உசுரா இருப்பாங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சது கிடையாதுடி. இதுக்கெல்லாம் எனக்கு தகுதி இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. ஒரு கூலி தொழிலாளியோட மகா இந்த அரண்மனைக்கு வாரிசா கூட்டு வந்தியே, உன் மனசு யாருக்கிட்டே வரும்? அடி, நான் உன்கிட்ட சும்மா தான் விளையாடுவேன், ஆனா நீ எனக்கு சாமியா தாண்டி தெரிவ. மனசுக்குள்ள தோணும், இவ இல்லைன்னா நான் இல்ல, இவ இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன்னு மனசுக்கு தெரியும். ஆனா நான் உன்கிட்ட காட்டினதே இல்லட்டி. காட்டினா ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள நல்லா இருக்காதுன்னு நான் காட்டிக்க மாட்டேன். என் புருஷனை வாய் நிறைய மாமான்னு கூப்பிட்டாலும் அந்த மனுஷனுக்கு நீ புள்ளையாதான் இருப்ப. அதனால இந்த மனுஷன் புள்ள இல்லைங்கிறத பெருசாவே எடுத்துக்காது. எனக்குமே நீ எனக்கு அப்படிதான் தோணுவடி. அத நீ இருக்கிய புள்ள பெருசாவே தெரியலடி, அந்த அளவுக்கு ஒரு உறவுடி. உன் மேல அப்படி ஒரு பாசம்டி. என் நட்பு நீ எனக்கு வேணும்டி. உன் நட்பு எனக்கு கடைசி வரைக்கும் வேணும். எனக்கு உறவு மரியாதை வேண்டாம், என் நட்பாவே எனக்கு வந்துருடி. நீ வந்துரு, நீ இல்லைன்னா நான் இருந்துக்கிட மாட்டேன். சத்தியமா சொல்றேன்டி, நான் சொல்றேன். ஆனா சத்தியமா நீ இல்லைன்னா நான் இருந்துக்கிட மாட்டேன்டி. மாமா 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 மாமா, நான் அவங்கள பார்க்கணும் மாமா, மாமா நான் பார்க்கணும் மாமா.
தேவை உனக்கு உசுறு வேணும்னா என்ன எடுத்துக்கோங்க. நான் வரேன். அவளை விட்டுருங்க. அவளை நம்பி இங்க பல உசுறு இருக்குது. ஒரு உசுறு கூட மிஞ்சாது. அவ உங்ககிட்ட வந்துட்டானா இங்க ஒரு உசுறு கூட மிஞ்சாது. அதுக்கப்புறம் நான் வாழல அர்த்தமே இல்லை. அதுக்கு பதிலே நான் வாரேன், என்னை ஏத்துக்கோங்க. அவளை விட்டுருங்க. உசுறு தான் வேணும்னா அது என்கிட்ட எடுத்துக்கோங்க. எனக்கு அவ வேணும், இந்த குடும்பத்துக்கு அவ வேணும். இந்த குடும்பத்துக்கு என்னால ஏதாவது செய்யணும்னு நினைப்பேன். இங்க பாருங்க தெய்வமே, உசுறு தான் வேணும்னா என் உசுரை எடுத்துக்கோங்க. நான் சந்தோஷமா கொடுக்க. அந்த புள்ளைய விட்டுருங்க. அந்த புள்ள இந்த குடும்பத்துக்கு வேணும். அவ என் நண்பி, என் தோழி, என் உசுறு அவ. இந்த வீட்டுல நான் ஒரு நாள் கூட மருமகளா நடந்துகிட்டதே கிடையாது. புள்ளையா இருக்கேன், புள்ளையா இருந்துகிட்டு இருக்கேன்.
மாமா மாமான்ட்டு வருவாளே அம்மா, காலையில மாமான்னு வருவாளே என் புள்ள.
2 வயசுல கைய பிடிச்சோம், என்ன அங்கங்கன்னு விடலையே. சொல்லுவா, நான் எங்க இருக்கணும் அங்க தாண்டி உன்னை நான் வாழ வைப்பேன்னு சொல்லுவா. என் கண்ணை விட்டு உன்னை நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன். வெளியில போன நீ கஷ்டப்பட்டுருவ. உன்னை கஷ்டப்படாம நான் என்ன என் கூடயே வச்சுக்கிடுவேன்னு சொல்லுவா. சொன்னதை செஞ்சும் காட்டுனா. பாரு, நீ என்னை விட்டு போனேன்னு வச்சுக்க, நாங்க இருக்க மாட்டேன், என்னால வாழ முடியாது. நினைச்சுக்கிட்டு இருக்கியோ நான் இருந்துருவேன்னு. 2 வயசுல கையை பிடிச்சேடி, விடமாட்டேன் விடமாட்டேன்னு சொல்லியிருக்க, விட்டுறாத. பார்த்துட்டு வரீங்களா?
போக முடியாது. ஸ்பெஷல் டாக்டர்ஸ் நிறைய வந்திருக்காங்க, உள்ள போக முடியாது. இன்னொன்னு என்னால உள்ள போகவும் முடியாதுடி. உள்ள படுற பாட்டை என் கண்ணால பாத்திர மாட்டேன்டி.
என்ன நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுட்டு வாங்களே.
தோற சொல்றேன்னு சொல்லியிருக்கான். எப்பா என்னால முடியலடி.
ஏங்க இந்த வலி தெரியாம இருக்கிறதுக்கு மயக்கமா இருந்து எதுவும்?
இந்த மாதிரி நேரத்துல அவளுக்கு அது கொடுக்க முடியாதான், கொடுத்த அவளுக்கு வெட்டு வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்னும் பண்ண முடியாது. அவ வலியை தாங்கித்தான் ஆகணும்.
ஆனா அவ தாங்கிக்கிட மாட்டாளே.
அவ சின்ன வலியே தாங்க மாட்டா. ஒரு புண்ணு வந்தாலே ஒரு வருஷத்துக்கு சொல்லி சொல்லி காட்டுவா, புண்ணு வந்துருச்சு புண்ணு வந்துருச்சுன்னு. எவ்வளோ பெரிய வலியை தாங்கிக்கிட்டு இருக்கா. அவ என் கையை பிடிக்கும் போது எனக்கு 2 வயசு. விடவே இல்லையே. அவ விட மாட்டா, எனக்கு தெரியும். அவ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா. அவ வாக்கு மாறுற குடும்பத்துல பிறக்கல. செம்புலிங்க என் வாரிசு. எனக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க. அவ என் கையை விட மாட்டேன்னு வாக்கு கொடுத்துருக்கா. வாக்கு கொடுத்துருக்கா, வாக்கு கொடுத்துருக்கா. போக மாட்டா, என்னை விட்டுட்டுலாம் போக மாட்டா, போக விட மாட்டேன். நான் செத்து போயிருவேங்க.
இங்க யார்கிட்ட உயிரோடு இருப்பா? இங்க யார் உயிரோடு இருப்பா?
கன்னி பெண்ணா இருக்கும் போதே என்ன தாயாக்கணவா அபியம்மா அபியம்மான்னு வாய் நிறைய அம்மான்னு கூப்பிட்டு இந்த வீட்டு மூத்த மருமகளாக்குனா. எத்தனையோ நேரம் என் தப்புனால இந்த வீட்டை விட்டு போண்டிய சூழ்நிலை வந்தாலும் திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு வழியை சொல்லி எப்படியாவது இந்த வீட்டுக்குள்ள வந்துருங்கன்னு கூட்டிட்டு வந்தா. சின்ன புள்ளதான், ஆனா எப்படியாவது நான் இங்க வாழணும்னு ஆசைப்பட்டா. இன்னைக்கு நல்லாதான் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு அவளால. தெய்வமே, அந்த புள்ளைய கொடுத்துருங்க தெய்வமே. அவ என்ன அம்மா அம்மான்னு கூப்பிட்டா. ஆனா நான் ஒரு நாள் கூட அவளுக்கு இன்னும் அம்மாவா நடந்துக்கவே இல்லை. ஆனா அது புள்ளையாதான் நடந்துக்கிட்டேன். நான் ஒரு நாள் கூட அவளுக்கு ஒரு நல்ல அம்மாவா நடந்துக்கவே இல்லையே. தெய்வமே, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ப்ளீஸ். என்ன காலத்துக்கும் குற்ற உணர்ச்சியில நான் வாழ்ந்துடக்கூடாது. அவளுக்கு நான் அம்மாவா நடந்துக்கணும், அவளுக்கு நான் அம்மாவா நடந்துக்கணும். பாவம் அந்த பிள்ளை, நான் அம்மா மாதிரி நடந்துக்கிட்டாலும் என்ன அம்மா அம்மானு சுத்தி சுத்தி வரும். கள்ளம் கபடமே இருக்காது. நான் என்ன பேசுறேன், என்ன அர்த்தத்துல பேசுறேன்னு கூட புரிஞ்சுக்காம பாட்டுல போய்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் கூட அவங்க அப்பா கிட்ட போய் என்னை பத்தி எதுவும் சொன்னது கூட கிடையாது. ஒரு நாள் கூட அபி அம்மா என்ன இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு சொல்லல. அப்படி சொல்லியிருந்தா அந்த மனுஷன் என்னைக்கோ என்ன வெறுத்திருக்கும். அந்த மனுஷன் இது வரைக்கும் என்ன வெறுக்காம இருக்குன்னா அதுக்கு காரணம் அவதான். ஒரு நாள் கூட அந்த பிள்ளை என்னை பத்தி தப்பா சொன்னது கூட கிடையாது. அதுக்கு பதில் அப்பா அபியம்மா கூட்டுவாங்க, அப்பா அபியம்மா கூட்டிட்டு போவோம், அப்பா அபியம்மா அபியம்மா அபியம்மான்னு சொல்லுவாளே. அவ சொல்லி சொல்லிதான் அவங்களுக்கே என் மேல காதல் வந்தது.
குணம் உள்ள புள்ள, தங்கமான புள்ள. நான் அவளுக்கு ஒரு நாள் கூட அம்மாவா நடந்துக்கலையே. நான் ஒரு நாள் கூட அம்மாவா நடந்துக்கவே இல்லையே. தங்கமே, என்னை மன்னிச்சிரும்ப. உனக்கு நான் தாயா இருப்பேன், சத்தியமா உனக்கு தாயா இருப்பேன். மீண்டு வந்துருமா என் தங்கமே, மீண்டு வந்துருமா.
டேய், யாராவது ஒரு தம்பி எட்டி பாருங்கடா, போங்கடா. ஏமா ஏமா, என்னால முடியாதுப்பா, என்னால முடியாது. எப்பா, என் பிள்ளை எனக்கு வேணும்ப்பா. ஏமா, என் இசை எனக்கு வேணும். ஏமா ஏமா, என்னால முடியலம்மா. ஒன்னாவதுடா, சட்டக்காரி வந்துருவாடா, சட்டக்காரி வந்துருவாடா.
ப்ளீஸ் மாமா, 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 என்னால் தாங்க முடியாது மாமா. மாமா, எல்லாரையும் கூப்பிடுங்க மாமா. மாமா, என் மாமா, என் அப்பா, என் புருஷன், எல்லாரையும் கூப்பிடுங்க. நான் கடைசியாக பார்த்துக்கிடுங்க, நான் கடைசியாக பார்க்கணும்.
டேய், என்னடா இப்படி சொல்றா? டேய் பயமா இருக்குடா. அண்ணே, இப்பவே சொல்றதா, என் புள்ள இல்லைன்னா சத்தியம் விட உயிரோட இருக்க மாட்டேன்னு. நாளை இருக்க மாட்டேன். என் புள்ள, நான் உங்ககிட்ட எல்லாம் வந்து 2 மாசம் இருக்குமா? இந்த 2 மாசத்துல அவ இல்லைன்னா நம்மளால வாழ முடியாத அளவுக்கு ஆக்கிட்டா. உங்க வழியெல்லாம் என்னால புரிஞ்சுக்க முடியுது. இந்த பாருங்கடா, அப்படிலாம் நம்மளை விட்டு நம்ம புள்ள போகாது. செம்முலிங்க வாக்கு கொடுத்துருக்காருல, அவன் நம்ம வீட்டு வாரிசுன்னு. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. அப்படின்னு புள்ள நடந்தாலே கால் நோவுன்னு நாங்க தூக்கி சமப்போம். அவ செருப்பே போட்டு நடக்க மாட்டா. நாங்க செருப்பு போட விடவும் மாட்டோம். செருப்பு கடிச்சு கூட அவ காலு புண்ணு வந்துடக்கூடாதுன்னு தோல்லதான் நானும் சாரு நானும் தூக்கிட்டு சமைப்போம். தெருவுக்கு போகணும்னு ஆசைப்படுவா, தோல்ல வச்சுதானே தூக்கிட்டு போவோம். நடக்க கூட விட மாட்டோம். வெக்கமான எதையுமே பார்க்க மாட்டோம். நாங்க பாட்டுக்கு தூக்கி சமைப்போம். அவ கூட ஏதோ அப்பா மடியில உட்கார்ந்துருக்க மாதிரி அவ்வளவு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு வருவாங்க. அவளை மாதிரி பெத்தா கூட புள்ள கிடைக்காதுன்னு. எங்களுக்கு பிறக்க போற புள்ள கூட இப்படி இருக்க மாதிரி எங்களுக்கு தெரியாதுன்னு. அவ அதுக்கும் மேலண்ண எந்த கள்ளக்கபடம் எதுவுமே எங்களுக்குள்ள இருக்காதுன்னு. ஏதோ தெய்வத்தை தூக்கி சுமந்த மாதிரி அப்படி இருக்கும். தெய்வத்தையே தூக்கி சுமந்த மாதிரி இருக்கும் எங்களுக்கு. காணாதது கண்ட மாதிரி இருக்கும் எங்களுக்கு. மாமா மாமான்னு எங்க தோல்ல ஏறி உட்காந்துக்கிட்டு எங்க முடிய பிடிச்சு ஆட்டிக்கிட்டு அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க வார்த்தையால. அன்னைக்கெல்லாம் எங்களுக்கு ரெக்க கட்டி பறந்த மாதிரி இருக்கும். அப்படி ஒரு சந்தோஷத்தெல்லாம் வாழ்க்கையில நாங்க இதுக்கு முன்னாடி அனுப்பிச்சதே இல்லைன்னு. அத்தனை சந்தோஷத்தையும் கொடுத்தா அவதானே. சாரண இல்ல, அவ வாசத்தை வச்சே கண்டுபிடிப்பான்னு.
எங்க கூட தானே பாதி நேரம் இருப்பா. என் கிங்ஸ் அண்ணன் கூட என்னைக்குமே எங்களை தப்பா பார்த்ததில்லை. நாங்க பாட்டுக்கு தூக்கி சுமப்போம். எங்க அண்ணன் எங்களை தப்பா பார்க்காததுனால எங்களுக்கு சொல்ல தெரியல, எங்க புள்ளையே தூக்கிட்டு போன மாதிரி இருக்கும்னு. என் அண்ணன் இந்த வழியை தாங்கிக்கிடுவானே, என் கிங்ஸ் இந்த வழியை தாங்கிக்கிடுவானே, பயமா இருக்குண்ணே. உடம்பெல்லாம் நடுங்குதுண்ணே. 100 பேர் வந்தாலும் அசால்ட்டா அடிப்போன்னு. கை நடுங்குனதே இல்லைண்ணே. இப்ப என் கைய பாருங்க, எப்படி நடுங்குது பாருங்க.
பாபா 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 பாபா.
என்னடா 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 என்னடா? டேய் கிங்ஸே, கிங்ஸே, கிங்ஸே! டேய் அண்ணா! டேய் அப்பா, டேய் நான் தாத்தா ஆயிட்டேன்டா. டேய் பிள்ளைய பாப்போம்டா, உள்ள வாங்கடா. டேய் நம்மளாம், டேய் நான் பெரிய போயிட்டேன்டா.
நான் பாட்டி ஆயிட்டேன். புள்ள புள்ள எப்படி இருக்கான்னு தெரியலையே, பார்க்க போலாமான்னு தெரியலையே. பரவாயில்ல, என்னன்னாலும் பரவாயில்ல, நான் பார்க்க போறேன். நான் என் பிள்ளைய பார்க்க போறேன். என் புள்ள கிட்ட முத மன்னிப்பு கேட்கணும். என் புள்ள காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்கணும். என் புள்ள கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும். அந்த தெய்வம் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை திரும்ப கொடுத்துருக்கு. இந்த சந்தர்ப்பத்துல நான் தப்பு பண்ணிடக்கூடாது. அந்த தெய்வம் திரும்ப எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு. என் புள்ள கூட சந்தோஷமா வாழறதுக்கு நான் என் பிள்ளைகிட்ட மன்னிப்பு கேட்கணும். என் பேர பிள்ளையில தூக்கணும்.
அந்த தெய்வம் நமக்கு கொடுத்துருல, அந்த தெய்வம் நமக்கு கொடுத்துருல. கிங்ஸே, கிங்ஸே! அண்ணா, ஏய், குழந்தை பிறந்துட்டுடா. என் பொண்டாட்டின்னு அவ சத்தம் கேட்கல. அவளுக்கு எதுவும் இருக்காடா? டேய், குழந்தை பிறந்துட்டா. என் பொண்டாட்டி நான் பார்க்கணுண்ணே, என் பொண்டாட்டி நான் பார்க்கணுண்ணே, என் பொண்டாட்டிய பார்க்கணுண்ணே, என் பொண்டாட்டிய நான் பார்க்கணுண்ணே. நீ அப்பா ஆயிட்டடா. நான் என் பொண்டாட்டிய பார்க்கணுண்ணே.
தாய், ரெண்டாவது பிள்ளைய பிறந்துட்டடா. நான் என் பொண்டாட்டிய பார்க்கணும்டா. நான் என் பொண்டாட்டி பார்க்க போறேன். நான் என் பொண்டாட்டிய பார்க்க போறேன். போடா, போய் பிள்ளைய பாரு போ. டேய், தாயும் புள்ளையும் நல்லா இருப்பாங்கடா. உன் பாசம் இருக்கு பாரு, அதுக்கு முன்னாடி எதுவும் நிக்காதுடா. உன் பொண்டாட்டி பிள்ளை போய் பாரு போ. என் உசுருடா, அங்க இருக்கிறதெல்லாம் என் உசுருடா. ஆனா, நான் நீட்டா தான் போவேன். நான் என் பொண்டாட்டி பார்க்க போறேன். என் பொண்டாட்டி பார்க்க போறேன். நான் என் பொண்டாட்டி பார்க்க போறேன். நான் என் பொண்டாட்டி பார்க்க போறேன். அண்ணே, நின்னு வாணே, நின்னு வாணே. அவ ஒண்ணு தேடுவானே, அப்பா பாடு தேடுவா. மகாதேவன் எங்க? அண்ணே, அது அவ தேடுவா, சீக்கிரம் வாணே. டேய், பதறாத. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. அமைதியில இரு, அமைதியில இரு. நீ கொஞ்சம் அமைதியா இருந்துட்டு அப்புறமா பிள்ளை பார்க்க போலாம். ஆ, சரியா? என் தங்களோட நீ அமைதியா இரு, அமைதியா இரு, அமைதியா இருடா, அமைதியா இரு. பாவுனா செத்து பொழைச்சிருக்கா. அண்ணா, பார்க்கணும் அவளை நான். டேய் கிங்ஸ்லி, உள்ள வா. அண்ணா, அவ எப்படி இருக்கா?